காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரோமருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனம். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதென்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அருமையான வார்த்தை ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரகங்கள் நடுவில் இருந்த ஆபிரகாமை பெயர் சொல்லி அழைத்து பிரித்தெடுத்து செய்வேன் என வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். உனக்கு சந்ததியை கொடுப்பேன் என்றார். நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, அங்கே நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உனக்கு நான் சந்ததியை கொடுப்பேன். இப்படி அவனுக்கு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். வாக்கு தத்தத்தை கொடுத்தவர் அந்த வார்த்தையை மீண்டும் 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 அவனோடு பேசி அடையாளங்களினாலே உறுதிப்படுத்துகிறார். மணலை காண்பித்து கொடுக்கிறார், இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும். நட்சத்திரங்களை காண்பித்து கொடுக்கிறார், இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் அதை விசுவாசித்தான், கர்த்தர் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். சொல்லிவிட்டு இந்த ரோமர் 4வது அதிகாரத்தில் பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதும்போது அருமையான அந்த வார்த்தை எழுதுகிறார். என்ன? அது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் தெரியுமா? என்ன பாக்கியம் பெற்றவர்கள்! இந்த வேதத்தில் இருக்கிற அத்தனை எழுத்துகளும் ஜீவ வார்த்தை. இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஹல்லேலூயா. வானமும் பூமியும் ஒழிந்தாலும் இந்த வார்த்தையின் ஒரு உறுப்பு கூட மாறாது, ஒழியாது. இதுல எழுதப்பட்டிருக்கிறது எல்லாமே நிறைவேறும். அநேக வார்த்தைகள் நிறைவேறின, இப்பொழுது நிறைவேறி கொண்டிருக்கிறது, இனியும் நிறைவேறும்.
இது மாறாத வார்த்தை, மாற்றமில்லாத வார்த்தை. இந்த வார்த்தைகள் மனுஷனுடைய சுய சித்தத்தினால் எழுதப்பட்டதல்ல, தேவ ஆவியானவர் பரிசுத்த மனுஷர்களை கொண்டு எழுதினார். ஹல்லேலூயா. நீங்கள் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பார்க்கும்போது ஏறக்குறைய 40 பேரை பயன்படுத்தி ஆவியானவர் எழுதினார். ஆனால் நீங்கள் முழுவதுமாய் படிக்கும்போது ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள முடியும். என்ன? இது ஒன்றுக்கு ஒன்று ஒருபோது முரணாய் இருக்காது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை படித்தால் ஒருவரே எழுதினதை போல பார்க்க முடியும். ஆவியானவர் எழுதினார். ஜீவனுள்ள வார்த்தைகள் இவைகள். இவைகள் அனைத்தும் ஆபிரகாமுக்காக மாத்திரம் எழுதப்படலை, ஈசாக்குக்காக மாத்திரம் எழுதப்படவில்லை, யாக்கோபுக்காக மாத்திரம் எழுதப்படவில்லை, இஸ்ரவேலருக்காக மாத்திரம் எழுதப்படவில்லை, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நமக்காய் எழுதப்பட்டு நம் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது என்பதின் அடையாளங்களில் ஒன்று என்ன தெரியுமா? நமக்கு தெரிந்த மொழியிலேயே எளிதில் வார்த்தைகளை புரிந்து கொள்ளும்படிக்கு அச்சிடப்பட்டு நம் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்பதாக எத்தனை தியாகங்கள், எத்தனை இரத்த சாட்சிகள், அதை கடந்து இந்த ஜீவ வார்த்தையை நாம் தொடும்படிக்கு நமக்காகவும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்று ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அவனுக்கு மாத்திரமல்ல, நமக்காகவும் இது எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இதை விசுவாசியுங்கள், இதை நம்புங்கள், வேதத்தில் உள்ள வசனத்தை நம்புங்கள், விசுவாசியுங்கள். நமக்காகவும் அது எழுதப்பட்டிருக்கிறபடினாலே அது நமக்காகவும் நீதியா எண்ணப்படும். அன்று எப்படி ஆபிரகாம் விசுவாசித்து சுதந்திரித்தானோ அதே போல இது நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறபடினாலே நாமும் விசுவாசித்து சுதந்திரிக்கத்தக்கதாய் இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிப்படும், கிரியை செய்யும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, எங்களையும் ஒரு பொருட்டாய் எண்ணி எங்களுக்காகவும் நீர் இதை எழுதி எங்கள் கையில் கிடைக்கும்படி கிருபை செய்தீரே, நன்றி. அந்த ஆபிரகாம் விசுவாசித்தார், சுதந்திரித்தார். நாங்களும் இதை விசுவாசித்து சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.